வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் நாம் இப்போ ரொம்ப நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் மகா சிவராத்திரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரப்போகுது. அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் இதை நாம் போடுற இந்த வருஷம். ஸோ எல்லாரும் இதை பார்த்து பலன் பெறுங்க. என்ன மாதிரி வழிபாடு, என்ன மாதிரி நாள், எப்போ விரதம் துவங்கணும், என்ன மாதிரி பதிகங்கள் பா படிக்கலாம், அதோட பலன்கள் என்ன, யார் விரதம் இருக்கணும், யார் விரதத்தை தவிர்க்கணும், நான்கு கால பூஜை வழிபாட்டு முறைகள் என்ன, எந்த நேரத்தில் வருது, என்ன நைவேத்தியம் பண்ணணும், ஸோ எல்லா தரப்பு இதுவும் வந்து தகவல்களும் இப்போ வந்து நம்ம இந்த மகா சிவராத்திரியில் பார்க்கலாம். வருடத்திற்கு வரக்கூடிய, அதாவது பெண்களுக்கு நிறைய விரத முறைகள் இருக்குது, நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. ஆனால் ஆண்களுக்குன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சொற்ப விரதங்கள் தான். அதில் நாமெல்லாம் பார்த்து நிறைய இருந்திருக்கிறோம். ஆனால் அதுலேயும் முக்கியமாக ஆண்கள் சொல்ல முடியாது, எல்லாருமே இருக்கலாம். இது ஆண்களுக்குன்னு பிரத்யேகமாக. ஏன்னா சிவராத்திரி நம்ம யாரு, சிவபெருமான், அவருக்காக நினச்சி அவருக்காக நாம் இருந்து நம்ம பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபொடி ஆகிற நாள் தான் மகா சிவராத்திரி. வர வருஷத்தில் ஒரு நாள். என்னைக்கு துவங்குது? பதினஞ்சாம் தேதி துவங்குது. விரதம் துவங்கும் நாள் பார்த்தா பதினஞ்சு. விரதம் என்னைக்கு நிறைவு செய்யணும்? பதினாறாம் தேதி காலை ஆறு மணிக்குள்ளே நாம் விரதத்தை நிறைவு செஞ்சிடணும். ஏன்னா நமக்கு நான்கு கால பூஜைகள் வர்றதே பதினஞ்சாம் தேதி தான். இரவு மாலை ஆறு மணிக்கு மேலே வரும். விரதத்தை நம்ம காலையிலே ஆறு மணிக்கே நாம் நிறைவு செஞ்சால் கூட, ஆனால் தூங்குற கண் விழிக்கிறோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு பதினைந்தாம் தேதி முழுக்க கண் விழிக்கிறோம் இல்லையா? எப்போ நம்ம கண் விழித்து பாராயணம் செஞ்சு அடுத்த நாள் காலைல ஆறு மணிக்கு முடித்தாலும் அடுத்த நாள் பதினாறாம் தேதி ஆறு மணிக்கு மேலே தான் தூங்கணும். இதுதான் சரியான முறை, நாம் வ வழிபாட்டு முறைன்றது இதுதான். சரி, இப்போ நாம் என்ன பேசணும்? மகா சிவராத்திரி. இது என்ன சிவராத்திரி? நம்ம பாடல்களே பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆனால் நங்கையர்க்கோ ஒன்பது நாள் நவராத்திரின்னு சொல்லிட்டு அழகா பாடலே நம்ம கண்ணதாசன் எழுதியிருப்பார். ஸோ ஆண்கள் கட்டாயமாக இந்த விரதத்தை இருக்கலாம், தவறு கிடையாது. ஏன் அப்படி இருக்கணும், அதனால் என்ன பலன்கள்னா, இதில் நான்கு கால பூஜைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பதினஞ்சாம் தேதி முதல் காலம் பார்த்தீங்கன்னா மாலை ஏழு முப்பது மணிக்கு துவங்குது. ஏன் நம்ம இந்த நாளில் இருக்கணும்னா, சிவபெருமான அடிமுடி காணாத இரவு இவங்களை பிரம்மா, விஷ்ணு, அம்பிகை, ரிஷிகள் மற்ற அனைத்து ஜீவராசிகளும் வழிபட்ட காலம்தான். அதில் முதல் காலம் மாலை ஏழு முப்பது மணிக்கு துவங்கும். அது வந்து பிரம்மதேவர் வழிபட்ட காலம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தில் என்ன வழிபாடு, என்ன அபிஷேகம், நெய்வேத்தியம் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். பதினஞ்சாம் தேதி ரெண்டாம் காலம் இரவு பத்து முப்பது மணிக்கு துவங்குது. அது மகாவிஷ்ணு வழிபட்ட காலம். அபிஷேகம் பஞ்சாமிர்தத்தால் நம்ம சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். பால் பாயாசத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். கல்கண்டு சாதமும் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு கடவுள்கள் வழிபட்டதுனால தான் நாம் இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிக்கிறதுல நமக்கு அவ்வளவு வந்து நன்மை கிடைக்குது. அதாவது என்ன நன்மைனா சொல்லி மாளாது, பிரச்சனைக்கு தீர்வே இல்லையா. மகா சிவராத்திரி கொண்டாடுங்க, விரதம் இருந்து பாருங்க, கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். சரி, இப்போ முக்கியமாக அதாவதுங்க நான்கு கால பூஜையும் எங்களால் இருக்க முடியாது, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் கண் முழிச்சு விரதம் பண்ணலாமா, படிக்கலாமா, அப்போ மட்டும் நம்ம பாராயணம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது. ஆனால் முழுமையாக இருக்க வேண்டியது நான்கு கால பூஜை. அதில் மூன்றாவது காலம்தான் லிங்கோத்பவர் காலம். கரெக்டாக பன்னெண்டு மணி, அதாவது பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் வரைக்கும் இருக்கிற அந்த ஒரு மணி நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம் லிங்கோத்பவர். ஏன்? அம்பிகை சிவபெருமானை வழிபட்ட தலம். ஏன் சிவபெருமான் என்னவா இருந்தார்? திருவண்ணாமலையில போய் ஜோதி ரூபமாய் நின்றுட்டார். யாராலையும் அடியும் பார்க்க முடியல, முடியும் பார்க்க முடியல, பிரம்மனாலையும் பார்க்க முடியல, சிவ இவராலையும் பார்க்க முடியல. அப்படி நம்ம நாராயண பெருமாள் அவராலையும் பார்க்க முடியல. அப்படி இருந்த சிவனை அப்படி ஜோதி ரூபமாக எருப்பு நெருப்பு பிழம்பாக இருந்த அந்த சிவபெருமான குளிர்வித்தது யாரு? அம்பிகை. அம்பிகையால மட்டும்தானே முடியும், வேற யாராலையும் அது முடியாது இல்லையா? அப்படி அம்பிகை வழிபட்ட காலம்தான் மூன்றாவது காலம் லிங்கோத்பவர். அதனாலதான் அந்த நான்கு கால பூஜைகளையும் சர்வ சக்தி சர்வ வல்லமை இந்த அனைத்து அண்ட சராசரத்திற்கும் யாரு தாய்? அன்னை ஆதி பரமேஸ்வரி தான். ஸோ அவள் அன்னை வழிபட்டதுனால தான் இந்த இதுக்கு அப்படி ஒரு சிவப்பு சிறப்பு இருக்கு. அதுவும் என்னன்னா முக்கியமாக அம்பிகை வழிபடும் போது நமக்கு அம்மை அப்பர் இருவரின் அருளுமே கிடைக்கும். முக்கியமாக என்ன பண்ணோம், நான்கு கால பூஜையிலையும் முக்கியமானது என்ன? வில்வம். ஆனால் மற்ற மூணு காலமும் எங்களால் பண்ண முடியலைங்க அப்படின்றவங்க ஒரு வில்வமாவது எடுத்து படத்துக்கோ இல்லை லிங்கத்துக்கோ வச்சு நீங்கள் பூஜை செய்து ஓம் நம சிவாயன்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக நமக்கு நாம் என்ன நினைச்சோமோ அப்படியே நடத்தி தருவார் சிவபெருமான். சரி, அதுக்கப்புறம் மூன்றாவது காலம் அதுதான் இது. இந்த பன்னெண்டு மணிக்கு துவங்குது இல்லையா, அம்பிகை வழிபட்ட காலம். என்ன அபிஷேகம்? தேன் அபிஷேகம் பண்ணுறது அவ்வளோ அவ்வளவு நல்லது. நைவேத்தியம் என்ன? எல் சாதம். சிவபெருமானுக்கு ஏகப்பட்டது. அவர் ஒரு அபிஷேக பிரியர் இல்லையா? நாராயணர் வந்து அலங்கார பிரியர், இவர் அபிஷேக பிரியர். ஒன்று நம்ம வீட்டில் இருந்தும் இதை செய்யலாம், இல்லை கோவிலுக்கு போய் கோவிலுக்கு தேவைப்படக்கூடிய அபிஷேக பொருள்களை வாங்கலாம். ஏன்னா விடிய விடிய அபிஷேகம் நடக்கும் கோவிலில். நான்காம் காலம் எப்போ ஆரம்பிக்குது? பதினாறாம் தேதி அதிகாலை. இது யாருக்குன்னு பார்த்தா பிரம்ம, அதாவது ரிஷிகள், முனிவர்கள், யார்? சித்தர்கள், அனைத்து தேவர்கள், மனிதர்கள் முதல் அனைத்து ஜீவராசிகளும், ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு இருக்கிற அனைத்து உயிரினங்களும் வழிபட வேண்டிய காலம்தான் இந்த நான்காவது காலம். ரொம்ப ரொம்ப அதிவிசேஷமானது. ஸோ இதை வந்து நம்ம விடவே கூடாது. இதுக்கு என்ன, வீட்டில் லிங்கம் வச்சு பண்ணுறவங்க கரும்பு சாறு வச்சு அபிஷேகம் பண்ணலாம், நெய்வேத்தியம் எப்பவும் போல். அதெல்லாம் தாண்டி எப்பவும் நம்ம அந்த விரதம் யார் இருக்கணும்னு பார்த்தோம்னா யாரெல்லாம் இருக்கணும்? எல்லாரும் இருக்கலாம். அதுலேயும் உடல் எந்த எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லைங்க, நாங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கல, மெடி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல, எங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்குதுன்னா பச்சை பட்டினி விரதம் இருந்து அடுத்த நாள் காலைல ஆறு மணிக்கு முடிக்கலாம். இல்லைங்க நாங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம், கம்பல்சரி நாங்கள் வந்து வயோதிகர்கள், அதாவது எங்களால் இருக்கவே முடியாதுன்றவங்கெல்லாம் சா விரதம் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கலாம். கண்டிப்பாக யார் தவிர்க்கணும்னா கர்ப்பஸ்திரீகள், அதாவது பாலூட்டும் தாய்மார்கள், அதாவது அதுக்கப்புறம் உடல் நோய், அதாவது உடல் நமக்கு அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதவர்கள், அவங்கெல்லாம் கண்டிப்பாக தவிர்த்துருங்க. ஏன்னா உடல் முக்கியம், சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அதனால் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் தவிர்க்கணும், யார் இருக்கணும், எப்படி இருக்கணும், எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது என்ன நம்ம வந்து சிவகவசம் படிக்கலாம். அதாவது மாசில் வீணையும் மாலை மதியம் சொல்லிட்டு நம்ம அப்பர் பெருமான் எழுதினது. இது வந்து சோற்ற தேவார பாடல், திருநாவுக்கரசர் அப்பர் பெருமான்லாம் ஒன்று தான். இந்த ரெண்டுமே அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. அதை விட முக்கியமானது என்னன்னா சிவபுராணம். எதுவாக இருந்தாலும் சிவபுராணம். நாங்கள் வீட்டில் தாங்க இருக்கோம், எப்படிங்க எங்களால் அவ்வளோ நேரம் கண்ணு முழிக்குன்னு தெரியலையா? ஒட்டு மொத்தமும் கண்ணு முழிக்கிறதுக்கு ஒன்றே ஒன்று, திருவாசகம் முற்றோதல். மொத்தம் ஐம்பத்தோரு பகுதிகள், அதில் ஒன்று தான் சிவபுராணம். ஸோ திருவாசகத்தை முழுசாக படித்தவங்க கண்டிப்பாக ஒரு நாள் முழுக்க நம்ம வீட்டிலேயே விரதம். கோவிலில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா விடிய விடிய அபிஷேகம் நடக்கும், நம்ம அங்கே போகலாம், உட்காரலாம், பார்க்கலாம், கண்குளிர பார்க்கலாம், தரிசனம் செய்யலாம். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க தூக்கம் வரும் இல்லையா? அந்த தூக்கத்தை தவிர்ப்பதற்கு ஒரே சிறந்த வழி ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். முக்கியமாக அந்த மூன்றாவது காலத்தில் கம்பல்சரி ஒரு அரை மணி நேரம் அந்த நேரத்தில் ஜபம் பண்ணியே ஆகணும். அதாவது அமைதி காக்கணுன்றது என்னென்னா தியானம் பண்ணணும், இறைவனை நினச்சி. அது அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பிரபஞ்சத்தை நம்ம என்ன நினச்சோமோ அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த காலம்தான் அந்த காலம். அதனால் அது யாரும் தவற விடாதீங்க. கண்டிப்பாக நமக்கு தியானமும் பண்ணணும். அந்த நேரத்தில் நமக்கு அந்த மூன்றாவது லிங்கோத்பவர் சொன்னோம் பார்த்தீங்களா, அது. அதுக்கப்புறம் முடியலன்றவங்க அது வரைக்கும் முடிச்சுட்டு நீங்கள் இது முடிச்சு தூங்கணும்னா தூங்கிடலாம். ஆனால் விரதத்தை முடிச்சுட்டு நீங்கள் இது பண்ணலாம், பாராயணம் பண்ணிவிட்டு கோ குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் உட்காந்து நெய்வேத்தியெல்லாம் வச்சு முடிச்சுட்டு விரதத்தை நிறைவு செஞ்சிடலாம். இல்லைங்க நாங்கள் கோயிலில் தாங்க இருக்கிறோம்னா கோயில்லையுமே காலையில் அந்த நாலரை மணிக்கு அந்த அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு நம்ம விரதத்தை முடிச்சிடலாம். ஆனால் அன்னைக்கு பதினாறாம் தேதி ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே மட்டும்தான் தூங்கணும், எப்போ விரதத்தை முடித்தாலும். சரிங்க, என்ன பலன், என்ன படிக்கலாம், எல்லாமே இருக்குங்க, என்ன வேணாலும் படிக்கலாம். ஸோ ஆனால் முக்கியமானது என்னென்னா, நம்ம என்ன செய்யணும், என்ன மாதிரி நாள், விரதம், நேரம் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். யார் இருக்கணும், யார் தர, நாலு கால பூஜைகளை எப்படி வழிபாட்டு முறைகள், நைவேத்தியம் என்ன, லிங்கோத்பவர் காலத்தில் என்ன செய்யணும், என்ன பிரச்சனை உங்களுக்கு, இந்த பிரச்சனைக்கு தீர்வே இல்லையா, சிவராத்திரி இருந்து பாருங்கள், விரதம் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு அடுத்த சிவராத்திரிக்குள்ள இல்லை, உடனே கிடைக்கும். அடுத்த சிவராத்திரிக்கு நீங்கள் நன்றி சொல்லும் விதமாகத்தான் அது அமையும். இது இருந்து பாருங்க. முக்கியமாக வில்வம் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க.